ஓம் கணபதி. நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவம் வந்து இஞ்சி, சுக்கு, கடுக்காயை பற்றி மருத்துவம் பார்க்க போகிறோம். இந்த மூணு வந்து சேர்ந்து வந்து ஒரு காயக்கல்ப மருந்து. இந்த மருந்தை வந்து வருஷத்துக்கு 40 நாள் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னம்னா உடம்பு என்றுமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கை கால் வலி, முட்டி வலி எந்த ஒரு இதுவும் வராது. உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா ஓடலாம், நடக்கலாம், சுறுசுறுப்பாக நல்லா வேலை செய்யலாம். களைப்புன்றது சிறிது கூட தெரியாது. ஆமாம், அதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்களை பற்றி பார்ப்போம். இதுக்கு வந்து என்னென்ன நம்ம வழிமுறைகளை கடைபிடிச்சி வரணும் அப்படின்னு சொல்லி 18 சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. 18 சித்தர்கள் வந்து அதாவது வந்து இதை பிரிக்கிறாங்க மூன்று விதமாக. என்னென்னா 3 தோடங்கள், சப்த தாதுக்கள், மும்மலங்கள் அப்படி சொல்லி பிரிக்கிறாங்க. 3 தோடங்கள் வந்து என்னென்னா வாதம், பித்தம், சுலோத்மம் நாடியத்தான் பிரிக்கிறாங்க. சப்த தாதுகள் வந்து என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா குருதி, வெண்ணெய், தசை, கொழுப்பு, எலும்பு, ஊனு, நரம்பு, தோல், உயிரணுக்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. மலங்கள் வந்து என்னென்ன அப்படின்னா மலம், சிறுநீர், வியர்வை. இது வந்து முறையாக வந்து வெளியேறிடணும். இந்த மூணு மலமும் சிறுநீரும் வியர்வையும் சரியான முறையில் வெளியேறிடுச்சு அப்படின்னம்னா உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா இதாகவும் சுறுசுறுப்பாகவும் நோய் நொடி எதுவும் அணுகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நம்ம கரெக்டாக கடைபிடிச்சி வந்தோம் அப்படின்னம்னா உடம்பு நல்லா இருக்கணும். அவங்க வந்து என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா மலஞ்சலங்கள் அடக்காமல் இருக்க வேண்டும். பெண்ணின் பால் கொண்டு வெறியால் விந்தை வீணாக்காமல் இருக்க வேண்டும். நீரை சுருக்கியும் மோரை பெருக்கியும் அருந்த வேண்டும். வெண்ணையும் நெய்யையும் உருக்கி உண்ண வேணும். இப்படி உண்டு வந்தால், இப்படி இந்த வழிமுறைகளை கடைபிடிச்சி வந்தால் அப்படின்னம்னா உடல் ரொம்ப ஆரோக்கியமாகவும் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். இதை கடைபிடிச்சி வந்தால் பிணியே நம்மளை கண்டு அகண்டு ஓடுமோ, சாவும் நம்மளால் தள்ளி போட முடியும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. நாளுக்கு இருமுறை மலஞ்சலம் கழிக்க வேண்டும். வாரம் இருமுறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். மாதம் இருமுறை மனைவியுடன் கூட வேண்டும். வருடம் இருமுறை குடல் அழுக்கினை கழிக்க வேண்டும். அதே மாதிரி கபாலத்தில் உள்ள அந்த கழிவு நீரையும் எடுக்க வேண்டும். அதுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணியை வந்து கட்டை விரல் முனையை உள்ளே வச்சு நம்ம உள்ள உள்நாக்குக்கு அங்கிட்டு உள்ளே வச்சுட்டா அப்படின்னம்னா அந்த கட்டை விரல் வழியாக வந்து அப்படியே நமக்கு நீர் வடிஞ்சு அப்படியே கட்டை விரலையும் சுற்றி சுற்றி வரும். அதான் கபால கழிவு நீர். அதையும் எடுத்துடணும். அதையும் எடுத்தா அப்படின்னம்னா உடம்பு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இப்படி வந்து சித்தர்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. இப்படி ஃபாலோ பண்ணி வந்தோம் அப்படின்னம்னா உடலில் மாற்றங்கள் நிறையா ஏற்படும், இதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு உணவுகள் வந்து அவங்க என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, அதாவது வந்து கைக்குத்தல் அரிசி கையால் குத்தி அந்த அரிசி அளவோடு வேக வச்சு அதை வந்து நம்ம உண்டு வந்தோம் அப்படின்னம்னா உணவு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்றாங்க. உள்ளம் ஒரு கோவில், ஊனுடம்பு ஒரு ஆலயம், அதை இப்படித்தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து வாக்கு. சித்தர்கள் வாக்கு. இப்போ நம்ம மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். சித்தர்கள் வந்து இன்னும் பல்வேறு முறைகள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ காலையில் வந்து நம்ம வந்து இஞ்சியும், மதியானம் சுக்கையும், இரவு கடுக்காயும் அப்படி நம்ம சேர்த்து சாப்பிடணும். காலையில் வாத நாடிக்கு இஞ்சியும், பகலில் பித்த நாடிக்கு சுக்கும், மாலையில் சுலோத்தம நாடிக்கு கடுக்காயும் தினமும் உணவில் சேர்த்து வந்தால் நோய் நொடிகள் எதுவும் நெருங்காது. வயதானவங்க, கோலம் ஊன்றி நடக்கிறவங்க, கை கால் வராதவங்க, உடம்பு தளர்ச்சியாக இருக்கிறவங்க, நல்லா விளையாட்டுத்துறையில் நல்லா இருக்கிறவங்க, என்றும் சுறுசுறுப்புடன் என்றும் இருக்கிறவங்க, இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மருந்தை வந்து காயகல்ப மருந்தை வந்து 40 நாள் உண்டு வந்தாங்க அப்படின்னம்னா ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இதை அப்படியே வாயில் விட்டு மண்டுக்கிறலாம். அப்படி இல்லைனாலும் தேன்லேயும் இஞ்சியும் சுக்கையும் தேனில் குழச்சி சாப்பிடணும். கடுக்காய் வந்து நெய்யில் குழச்சி சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னம்னா உடம்பு என்று நல்லா இளமையாகவே இருக்கும், நல்லா இதாக இருக்கும், ஆரோக்கியமாக நல்லா வேலை செய்யலாம். உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இதற்கு அவங்க வந்து சித்தர்கள் வந்து இன்னும் சில வழிமுறைகளும் சொல்கிறாங்க. இந்த மருந்துகளை சாப்பிட்டு இதோட என்னென்ன நம்ம சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதாவது வந்து ராகி அடிக்கடி உணவில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அன்றாட அதிகாலையில் வேப்பங்கொழுந்து சிலவற்றை ஒரு 5 இலையோ ஒரு 10 இலையோ பிடுங்கி அவங்கவுங்க உடம்பு தக்கன பிடுங்கி மெண்டு வரணும். அப்படி மெண்டு வந்தோம்னா உடம்புல உள்ள எந்த ஒரு விஷக்கடி, நஞ்சுகள் எதாக இருந்தாலும், கிருமிகள், புழுவுகள் எதாக இருந்தாலும் அகண்டோகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி செஞ்சு வரணும்னாலும் உடம்பு நல்லா சிறப்பாக இருக்குன்றாங்க. மாலை வேளையில் முள்ளங்கியை வந்து வேக வைக்காமல் இரண்டினை கடித்து உண்ணவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெங்காயமும் பச்சை வெங்காயமும் சேர்த்து பச்சையாக உண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்பு ரொம்ப வேகமாகவும் நல்லா சுறுசுறுப்பாகவும் நல்லா இதாகவும் இருக்கும் அப்படின்றாங்க. நன்றி, வணக்கம் ஐயா.